இந்தியாவின் அங்கீகரிக்கப்படாத காம்ரேட் இவர்களை பத்தி உலகத்துக்கு தெரிஞ்சா ஒருவேளை குறிப்பிட்ட சிலருடைய புகழ் குறைஞ்சிருன்னு இவங்களை பத்தி எல்லாம் அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு சொல்ல வேண்டாம்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ. பர்மால ஒரு தங்க வியாபாரி வீட்டுல பகத்சிங்க தூக்குல போட போறாங்கன்னு ரேடியோல சொன்ன நியூஸை கேட்டு ஒரு பத்து வயசு பொண்ணு மனசுல என்ன நடக்குதுன்னு புரியலனாலும் ஏதோ ஒரு விதமான வருத்தம். நாளடைவுல அந்த வருத்தம் தேசப்பற்றா மாற நேதாஜியுடைய கருத்துக்கள்னால ஈர்க்கப்பட்டு பதினஞ்சு வயசுல தனக்காக தன் அப்பா வாங்கி கொடுத்த நகைகள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கலட்டி இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு டொனேஷனா கொடுத்துட்டு அடம் பிடிச்சு இந்தியன் நேஷனல் ஆர்மில சேர்ந்து பையனா வேஷம் போட்டு ஒரு வருஷம் ஒரு பிரிட்டிஷ் கேம்ப்ல எடுபுடி வேலை பார்த்து முக்கியமான உளவு செய்திகளை நேதாஜிக்கு கலெக்ட் பண்ணி சொல்லி ஒரு தடவை பிரிட்டிஷார்கிட்ட மாட்டிக்க தப்பிச்சு ஓடும்போது கால்ல குண்டடிப்பட்டு தேடிக்கிட்டு இருந்த பிரிட்டிஷார்கிட்ட இருந்து தப்பிக்க மூணு நாள் மரத்து மேலேயே உட்கார்ந்திருந்து அடிபட்ட காலோட ஏழ்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா தப்பிச்சு போயிருக்காங்க the great Saraswati Rajamani.